அவர்களே, இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். என்ன புதுசாக இருக்க அப்படின்னு பார்க்குறீங்களா? இந்த மரம் முந்திரி மரம். முந்திரி இல்லை, முந்திரி மரம். நாங்கள் அதை சொல்கிறது கொல்லா மரம்னு சொல்லுவோம். அதுக்கு நான் சின்ன வயசில் அப்படி தான் கொல்லா மரம், கொல்லாம்பழம் அப்படி தான் சொல்லுவோம். இந்த தேரிக்காட்டில் நான் ஜெபிக்க வரும்போது 45 வருஷத்துக்கு முன்னால் சில வருஷங்கள் இந்த வனாந்தரம் தான் ஆண்டவர் என்னை உருவாக்கின இடம். காலையில் நான் வருவேன், வெயில் ஏறின பிறகு தான் வீட்டுக்கு போவேன். சாயங்காலம் ஒரு 4, 4:30க்கெல்லாம் வந்தேன்னா இருட்டின பிறகு தான் இங்கேருந்து போவேன். தனி ஆளாக வருவேன். அப்போது இந்த மாதிரி இந்த வெயில் வந்துட்டால் இந்த மாதிரி முந்திரி மரம் இருக்குல்ல, அதனுடைய நிழலில் உட்காந்து இதே மாதிரி உட்காந்து பைபிள் வாசிப்பேன். நான் மணிக்கணக்காக பைபிளை வாசித்து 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 ஜெபம் பண்ணுவேன். ஆண்டவரே என்கிட்ட பேசுங்க, ஆலோசனை கொடுங்க, அப்படியெல்லாம் ஜெபம் செய்வேன். அப்போ ஆண்டவர் இந்த வனாந்தரத்தில் நிறைய முறை ஆண்டவர் பேசியிருக்கிறார், ஆறுதல் படுத்தி இருக்கிறாரு, அப்புறம் கைடன்ஸ் கொடுத்துருக்கிறாரு, தைரியப்படுத்தி இருக்கிறாரு, அப்படியெல்லாம் பேசியிருக்கு. ஊழியத்தின் கைடன்ஸ் கொடுத்துருக்கிறார், என்ன செய்யணும்னு. நிறைய சில சமயங்கள் வந்து அமைதியாக உட்காந்து பைபிள் வாசித்துட்டு போயிட்டே இருப்போம், ஒன்றும் பேச மாட்டார். அவருடைய பாதுப்படியில் வந்து அமைதியாக உட்காந்துட்டு பைபிளை தியானிச்சுட்டு ஒரு மகிழ்ச்சி சந்தோஷமாக நான் போயிருக்கிறேன். இப்போ பாருங்களேன், எரேமியா 15 அதிகாரம் 21 வசனத்தில் என்கிட்ட இந்த மாதிரி இந்த வசனத்தை கொண்டு பேசி இருக்கிறார். பொல்லாதவர்கள், பலவந்தர்கள், அதிகாரத்தில் இருக்கவங்க, பெரியவங்கெல்லாம் விரோதமாக எழும்பின போது ஒரு பயம் வரும்ல, நம்ம மனுஷங்க தானே. அப்போ ஆண்டவர் சொன்னார், ஒன்றும் பயப்படாத, இந்த உலகத்தில் இவ்வளோ பெரிய ஆள் எழும்பினாலும் அதை விட நான் பெரியவர், நான் தப்ப வைப்பேன்னு சொல்லி இது இத்தனை வருஷ காலம் நடத்தி இருக்கிறார். உங்களை நடத்த மாட்டாரா? நீங்கள் வசிக்கிற இடத்துல, வேலை செய்கிற இடத்துல, பிஸ்னஸ் பண்ணுற இடத்துல, ஊழியம் செய்கிற இடத்துல இந்த பொல்லாத மனிதர்கள் சிலர் எழும்புவாங்க, பலவந்தர்கள் எழும்புவாங்க. உங்கள் மேலே பொறாமையினால ஏதாவது பண்ணிடலான்னு நினைப்பாங்க. நீங்களும் அவங்க பெரிய ஆளாச்சே, அதிகாரம்லாம் இருக்குது, பணக்காரங்களாக இருக்காங்க, அவ்வளோ பயப்படாதங்க, உங்கள் கூட இருக்கிற பெரியவர். அவர் சொல்கிறார், நான் இருக்கிறல்ல, நான் அதெல்லாம் நீங்களாக்கி உங்களை ரட்சிப்பேன்னு சொல்கிறார். அவரை சார்ந்து கொள்ளுங்க. என்ன அழகாய் நடத்தினார் இத்தனை ஆண்டு காலம், உங்களுக்கு செய்ய மாட்டாரா? உங்களை பார்த்து தான் சொல்றார், என் மகனே, என் மகளே, நீ இந்த சூழ்நிலையெல்லாம் பார்த்து பயப்படாத, நான் கூட இருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஆண்டவரை பார்த்து சொல்றீங்களா, நீங்கள் என் கூட இருக்கிறீங்க, நான் பயப்பட மாட்டேன் ஆண்டவரேன்னு சொல்றீங்களா? தகப்பனே, உங்களுடைய மகன் உங்களுடைய மகள் சொல்கிறாங்க, உங்களுடைய வசனத்தை விசுவாசித்து நீங்கள் கூட இருக்கிறீங்க, நான் பயப்பட மாட்டேன், எனக்கு விரோதமாக யார் எழும்பினாலும் கலங்க மாட்டேன், நீங்கள் பார்த்து கொள்வீங்க, நாங்கள் அதை விசுவாசிக்கிறோம் இயேசுவின் நாமத்தில், ஆமென்.